வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் குதிரைவாலி அரிசியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். மிகவும் சிறிய தானிய வகையை சேர்ந்த குதிரைவாலி அரிசியில் பல முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் அடங்கியிருக்கு. விட்டமின், தாதுக்கள், நார்சத்து, புரதம், கார்போஹைட்ரேட் என பலவுமே குதிரைவாலி அரிசியில் இருக்கு. இரும்புச்சத்து, calcium, magnesium, phosphorus, vitamin B ஆகிய ஊட்டச்சத்துக்கள் அடங்கியிருக்கக்கூடிய இந்த குதிரைவாலி அரிசியை தொடர்ந்து நம் உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்பு வளர்ச்சிக்கு குதிரைவாலி அரிசி உதவிகரமாக இருக்கும். குதிரைவாலி அரிசியில் பாஸ்பரஸ், சுண்ணாம்பு சத்து அதிக அளவில் காணப்படுது. இதை நம்ம குதிரைவாலி அரிசி சமைத்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிடும் போது இந்த பாஸ்பரஸ் சத்து வந்து பாஸ்பேட்டாக நமக்கு மாறி நம்மளுடைய உடலுக்கு கிடைக்கும். இதனால் தினசரி உணவுகளில் குதிரைவாலி அரிசி சமைத்து சாப்பிடும்போது எலும்புகள் வலிமை பெறுவதோடு பற்களும் உறுதி பெறும், தசைகளும் நமக்கு வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். அதாவது தசைகளினுடைய இயல்பான வளர்ச்சி ஊக்குவிக்கப்படும், தசை வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும், தசைகள் இயல்பான அளவில் சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். எந்த விதமான தசைகள் மரத்து போவது போன்ற பிரச்சனைகள் கூட நமக்கு தசைகள் இருக்காது. பற்கள் வலிமை பெறும். அதாவது நமக்கு வந்து ஈறுகளை ரத்த கசிவு ஏற்படுவதால் தொற்று ஏற்பட்டு பற்கள் வலுவிழந்து போவது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நமக்கு எதுவும் இருக்காது. வாய் சுகாதாரம் பாதுகாக்கப்படும். ஸோ குறிப்பாக நமக்கு வந்து எலும்புகள் பலம் பெறும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற இந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் எலும்புகளை பலப்படுத்தி உடலை தேகாத்திரமாக பராமரித்துக் கொள்வதற்கு குதிரைவாலி அரிசியை தினமும் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சர்க்கரை வியாதிக்கு தீர்வாக குதிரைவாலி அரிசி இருக்கு. பொதுவாக சர்க்கரை நோய் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கிறது நம்ம அதிகமான அளவில் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறது தான். அப்போ இந்த மாதிரி உணவுகளை தவிர்த்துருங்க. குதிரைவாலி அரிசியை பொறுத்த வரைக்கும் இதில் நார்சத்து மற்றும் புரதச்சத்து இது ரெண்டும் தான் அதிக அளவில் இருக்குது, கார்போஹைட்ரேட் கிடையாது. அதனால சர்க்கரை நோயாளிகள் பலர் அரிசி உணவுக்கு பதிலாக கோதுமையை சாப்பிடணும் அப்படின்னு மருத்துவர்களால் ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டிருப்பாங்க. கோதுமையும் உங்களுடைய உணவுகள் எடுத்துக்கலாம். அதுவும் லோ கிளைசமிக், அதாவது குறைந்த கிளைசமிக் குறியீடு இருக்கக்கூடிய ஒரு உணவு தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் கோதுமையை காட்டிலும் குதிரைவாலி அரிசி தான் உடலில் வந்து அதிக அளவில் உடனே சர்க்கரை சேராமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆகையால் சர்க்கரை நோயாளிகள் கோதுமையும் எடுத்துக்கோங்க, குதிரைவாலி அரிசியும் அன்றாடம் உணவுகளை சேர்த்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், அது குறிப்பாக நார்சத்து, குறிப்பாக அந்த புரதச்சத்து எல்லாமே ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நம்ம விடுபட வைக்கும். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வந்து வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் இப்போ இருந்து நினைச்சீங்கன்னா இப்போ இருந்தே உங்களுடைய உணவுகளை அன்றாடம் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கோங்க. சுகர் ப்ராப்ளம் இல்லாமல் நலமோடு இருங்க. மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. இப்போ நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை, செரிமானம் சார்ந்த பிரச்சனை ஏற்படுவதற்கு காரணம் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து குறைவாக இருக்கக்கூடிய, நீர்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிறதால தான் இந்த பிரச்சனைலாம் ஏற்படும். நார்சத்து மற்றும் இரும்புச்சத்து குதிரைவாலி அரிசியில் அடங்கியிருக்கு. ஆகையால் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்கலாம் குதிரைவாலி அரிசியை நாள்தோறும் சமைத்து சாப்பிடும்போது நல்ல தீர்வு கிடைக்கும் அவங்களுக்கு. மேலும் இதன் மூலமாக மூல பிரச்சனைக்கு வந்து குதிரைவாலி அரிசியை வந்து க்யூர் பண்ணிடும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம உணவுகளை சாப்பிட்டதுக்கப்புறம் அது செரிமானமானது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடலில் இறுகி கொள்ளாமல் மலம் வெளியேறாமல் மலச்சிக்கல் பிரச்சனைகள் அவதிப்படுபவர்கள்லாம் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளும்போது அந்த பிரச்சனைகள் விடுபட்டலாம். கண் குறைபாட்டை தடுக்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. பீட்டா கரோட்டின் சத்து குதிரைவாலி அரிசியில் இருக்குது. இந்த பீட்டா கரோட்டின் கண் குறைபாட்டை தடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. இதனால் தினசரி குதிரைவாலி அரிசி சமைத்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கும்போது கண்கள் சம்பந்தமான குறைபாடுகள் நீங்கி பார்வை திறன் அதிகரிக்கும் மற்றும் கண்களை சுற்றி இருக்கக்கூடிய கருவளையத்தையுமே நாளடைவில் படிப்படியாக நமக்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த குதிரைவாலி அரிசி சரி பண்ணிடும். அதனால் நமக்கு அந்த பிளாக் சர்க்கிள்ஸும் நமக்கு வந்து இருக்காது. மாகுலர் டீஜெனரேஷன், மாலைக்கண் நோய் ஏற்படுவது, கண் கருவிழியில் வந்து குறைபாடு ஏற்படுவது, கண் புரை ஏற்படுவது, இது போல் எந்த பிரச்சனையுமே நீங்கி போயிடும். அதே போல் வந்து நமக்கு கண் பார்வை கூர்மையாக தெரியலன்னா அந்த மங்கலான பார்வையை சரி பண்ணி கண் பார்வையை கூர்மைப்படுத்துவதும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய குதிரைவாலி அரிசி தான். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். நம்முடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம குறைவான கலோரிகள் இருக்கக்கூடிய ஆனால் ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா பசியை நம்ம உணவுகளை எடுத்துக்கொண்டு எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறோமோ, ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு எப்படியெல்லாம் பசியை கண்ட்ரோல் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளே இல்லாமல் விரைவாக நம்மளுடைய உடல் எடையை குறைச்சிக் கொள்ளலாம். ஸோ அப்படி ஒரு உணவு தான் இந்த குதிரைவாலி அரிசி. குதிரைவாலி அரிசியில் புரதச்சத்து, மாவுச்சத்து, நார்ச்சத்து, தாது உப்புக்கள் பெருமளவில் வந்து இருக்கிறதால இது உடல் எடையை குறைக்கிறதுக்கும் கொழுப்பு குறைக்கிறதுக்கும் அதிகமாக பயன்படுகிறது. அதோடு இது உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கிறதுக்கு கூடுதலாக நமக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த குதிரைவாலி அரிசி சமைத்து சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் அதிகமான கலோரிகள் இருக்கக்கூடிய நொறுக்கு தீனிகளை சாப்பிட்டு உடல் எடையை இன்னும் இன்னும் அதிகமாக்கிக்க மாட்டீங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து ஏற்கனவே உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு வெளியேற்றிடும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைத்துக் கொள்ளலாம். நீர்க்கடுப்பு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். குதிரைவாலி அரிசி தொடர்ந்து உணவாக எடுத்துக்கொண்டு வரும்போது நீர்க்கடுப்பு பிரச்சனை நீங்கும். அதே சமயம் சிறுநீரை பெருக்குவதோடு உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற உப்புகள் மற்றும் கழிவுகளை அகற்றுவதற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய குதிரைவாலி அரிசி ஹெல்ப் பண்ணும். மேலும் சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய புண்கள், கட்டிகளை அகற்றக்கூடிய திறன் கொண்டது குதிரைவாலி அரிசி. இதனால் நமக்கு வந்து பார்த்தோம்னா குறிப்பாக அந்த நீர்க்கடுப்பு பிரச்சனை இருக்காது. அதாவது அந்த கழிவு நீக்க மண்டல வேலையை மிக சிறப்பாக செய்யணும்னா அந்த சிறுநீர் வந்து பெருக்கப்பட்டு சிறுநீர் வழியாக நமக்கு கழிவுகள் வெளியேற்றப்படணும் இல்லையா? அதுக்கான வேலைகளை வந்து நமக்கு குதிரைவாலி அரிசி பார்க்கறதால சிறுநீர்கள் வந்து கழிவு நீக்க மண்டல வேலை வந்து சிறப்பாக நடக்கிறதுக்கு, சிறுநீர்கள் வெளியேற்றப்படுவதற்கு அந்த பாதைகளில் புண்கள், கட்டிகள் எதுவும் ஏற்படாது, இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஏற்படாது, சிறுநீரக கற்களும் நமக்கு ஏற்படாது. செரிமான பிரச்சனைக்கு குதிரைவாலி அரிசி தீர்வு தரும். குதிரைவாலி அரிசியை தினசரி உணவுகளை சேர்த்து பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்னா செரிமான பிரச்சனைக்கு தீர்வு தரும். மேலும் இது வந்து உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வதற்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ குறிப்பாக யாருக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை குதிரைவாலி அரிசி உடனே சரி பண்ணணும்னா முதியவர்களுக்கு வந்து சரி பண்ணிடும். இப்போ நமக்கு வந்து சரியாக வந்து செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து இருக்குன்னா அந்த பிரச்சனை வந்து சரியாகிறதுக்கு உடனே நமக்கு சரியாயிடும். இளைஞர்கள், குழந்தைகளுக்கெல்லாம் சரியாயிடும். ஆனால் முதியவர்களுக்கு வந்து அது செரிமானம் ஆகிறது கஷ்டம். ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா அந்த அஜீரண கோளாறு, செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் அவதிப்படும் போது குதிரைவாலி அரிசி கொஞ்சமாக எடுத்துக்கொள்ளும் போது அந்த முதியவர்களுக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் சரி பண்ணப்படும்.
அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். குதிரைவாலி அரிசியில் இரும்பு சத்து, புரதச்சத்து, நார்ச்சத்து அதிக அளவில் இருக்கிறதால ரத்த சோகை நோயை வந்து குறைக்கிறதுக்கு, அதை வராமல் தடுக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசி ஹெல்ப் பண்ணும். இதனால உடல் வந்து வலிமை பெறும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த ரத்தத்தில் எந்த கிருமிகளுமே இருக்காது. ஸோ இப்போ நம்ம அனிமியா, ரத்த பிரச்சனை, ரத்த சோகை நமக்கு ஏற்படுவதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம இரும்புச்சத்து குறைபாடு நம்மளுடைய உடலில் இருக்கிறது தான் அதுக்கான காரணம். அப்போ வளமான அளவில் இரும்புச்சத்து இருக்கக்கூடிய குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு இந்த மாதிரி மயக்கம் ஏற்படக்கூடிய உணர்வு, உடல் சோர்வு ஏற்படுவது, உடல் பலவீனமாக இருக்கக்கூடியது, குமட்டல், வாந்தி உணர்வு, இது மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. அனிமியா பிரச்சனை வந்து க்யூர் ஆகிடும். ஸோ இதனால் நீங்கள் சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் பெறுவீங்க. ஒரு வேலையை நீங்கள் முழுவதுமாக செய்ய ஆரம்பிப்பீங்க. ரத்த சோகை பிரச்சனையிலிருந்து இரும்புச்சத்து பெற்று குதிரைவாலி அரிசி உங்களுக்கு க்யூர் பண்ணிடும். ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை கரெக்டாக சப்ளை பண்ணும். சளி இருமல் பிரச்சனை விடுதலை பெறுவதற்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். மழைக்காலத்தில் பெரும்பாலான மக்கள் வந்து சளி, இருமல், காய்ச்சல் போன்ற பிரச்சனைகளெல்லாம் பாதிப்படைவாங்க. இதுக்கு முக்கிய காரணமாக இருக்க என்ன பிரச்சனைனா உடலில் ஏற்படக்கூடிய அந்த தொற்று, பருவநிலை மாற்றம் தான், சீசனலாக அட்டாக் ஆகக்கூடிய நோய் தான். இப்போ சளி இருமலுக்கு குதிரைவாலி அரிசியும் ஒரு வகையில் சிறந்த தீர்வாக இருக்குது. இது வந்து சுவாச கோளாறு பிரச்சனை உள்ளவர்களுக்கு அந்த பிரச்சனையை சரி பண்ணிடும். அதாவது மூச்சு திணறல், ஆஸ்துமா, நுரையீரல் சம்மந்தப்பட்ட சுவாச மண்டலம் சம்மந்தப்பட்ட நோய்கள், சளி இருமல், வறட்டு இருமல், தொண்டை கரகரப்பு, இது மாதிரி அனைத்து பிரச்சனைகளுமே குதிரைவாலி அரிசி வந்து நமக்கு சரி பண்ணிடும். அதனால சீராக சுவாசம் பெறுவதற்கு, சளி இருமல் பிரச்சனை விடுபடுவதற்கு, நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறுவதற்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். இதய நோய்க்கு சிகிச்சை அளிக்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா இதய நோய் இருக்கிறவங்க குதிரைவாலி அரிசியை தினசரி சாதமாக சாப்பிட்டு வரும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய குளுக்கோஸோட அளவு மெதுவாக கண்ட்ரோலில் வரும். இதனால இதயத்திற்கு செல்லக்கூடிய ரத்த நாளங்கள் வந்து சீராகவும் இதய துடிப்பு வந்து நன்றாகவும் இருக்கும். அங்கே வந்து ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவம் இருக்காது, நரம்புகளில் இறுக்கங்களும் இருக்காது. இதயத்திற்கு செல்லக்கூடிய ரத்தம் சீரான அளவில் போகும்போது இதய துடிப்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். சீரான இதய துடிப்பு இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனை எதுவுமே இல்லாமல் குதிரைவாலி அரிசி இதயத்தை பன்மடங்கு பலம் பெற வைக்கும். இது போல நன்மைகளை பெறுவதற்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளுங்கள். ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.